அனைவருக்கு வணக்கம். Mahanadi new promo Kaveri வந்து ரொம்பவே எமோஷ்னல் ஆகுறாங்க விஜய் கூட இருந்ததை நினச்சி. இன்னொரு பக்கம் வெண்ணிலாவுக்கு பழைய நினைவுகள் எல்லாமே வர ஆரம்பிக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சதுமே வந்து நான் எப்படி இங்கே அப்படின்ற மாதிரி வெண்ணிலா கேட்க ஆரம்பிக்கிறாங்க. விஜய்ன்றாங்க, நீ எப்போ என்னை கூட்டிகிட்டு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களுமே கேட்கவும் அப்புறம் நடந்த விஷயங்களுமே சொல்கிறாங்க. விஜய் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு விஜய், நம்ம ரெண்டு பேருமே ஒரு சில விஷயத்தினால பிரிஞ்சு போயிட்டோம். அதுக்கப்புறமா எனக்கு ஒருத்தர் கூட கல்யாணம் ஆச்சு, சந்தோஷமாக தான் வாழ்ந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு ஆக்சிடென்டால எனக்கு மெமரி லாஸ் ஆகிடுச்சு. அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் என்ன ஆச்சு எனக்குன்ட்டு எனக்கு இப்போ வரைக்குமே ஒன்றுமே தெரியல அப்படின்ட்டு அவங்க மனசில் இருக்கிற எல்லா விஷயத்தையுமே விஜய்கிட்ட சொல்கிறாங்க. கேட்ட விஜய்க்கு எல்லாம் ரொம்பவே கவலையாக இருக்குது. அதுக்கப்புறமா இப்போ எனக்கு எல்லாமே வந்து ஓகேவாக இருக்குது, அம்மா உனக்கு எனக்கு மேரேஜ் ஆகிடுச்சு அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அவங்களோட விஷயங்களெல்லாம் பேசிகிட்டு இருக்கும் போது அப்போ வெண்ணிலாவுடைய அந்த ஹஸ்பண்ட் வராங்க. வெண்ணிலாவை பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வெண்ணிலா நீங்கள் தான் இருக்கியா, உனக்கு பழைய நினைவுகள் வந்துடுச்சா அப்படின்றாங்க. ஏன்னா நான் ரெண்டு மூணு டைம் பார்த்தேன், நீ என்னை வந்து அவாய்ட் பண்ணிட்ட, ஏன்னா நீ அந்த ஒரு மனநிலைமையில் இருந்ததுனால சாரின்றாங்க. அப்புறம் இவ்வளோ நாள் வந்து வெண்ணிலாவை பார்த்து அவளை கேர் எடுத்து அவளுக்கு பழைய நினைவுகளை கொண்டு வந்ததுக்கு ரொம்ப நன்றின்னு விஜய்க்கு நன்றி சொல்கிறாங்க. அப்புறம் வெண்ணிலா அவங்களுடைய ஹஸ்பண்ட் கூட போயிடுறாங்க. நடந்த விஷயங்களை நினச்சி விஜய் சந்தோஷப்படுறாங்க. ஏன்னா காவேரி நீ எனக்கு கிடைச்சிடுவா, காவேரி நீ என்னை விட்டு போக மாட்டா, காவேரி கிட்ட இந்த விஷயத்த சொல்லணுன்ட்டு சந்தோஷமாக போயிட்டு காவேரி கிட்ட வந்து வெண்ணிலாவுடைய எல்லா ப பேக்ரவுண்ட் எல்லாமே சொல்கிறாங்க. கேட்ட உடனே பயங்கர சந்தோஷப்படுறாங்க காவேரியோடைய ஃபேமிலி. வெண்ணிலாவை நினச்சி அந்த அளவுக்கு சந்தோஷப்படுறாங்க எல்லாருமே. வெண்ணிலாவுடைய டாப்பிக்கே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு அடுத்து என்ன நடக்க போது, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழுவாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.